இந்த பதிவு யாரெல்லாம் முழுசா பாக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கிஃப்ட்னு வச்சுக்கலாம். நிறைய ஜோதிடர்கள் வந்து பிரச்சனை தான் சொல்லுவாங்க, parigaram சொல்ல மாட்டாங்க. இந்த ராகு அப்படிங்கிற ஷேடோ பிளானட் குருவோட தொடர்பு இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவிலேயே நம்ம எளிமையான parigaram சொல்ல போறோம். குருவே சரணம், குருவே துணை. நம்ம ஒரு ஆண் ஜாதகத்துல நாடி சூட்சமம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இப்ப நிறைய ஜோதிட முறைகள்லாம் இருக்கு இல்லையா? நிறைய ஜோதிட முறைகள் இருக்கு. ஆக்சுவலா ஒவ்வொரு ஜோதிட முறைகளும் ஒவ்வொரு அற்புதங்கள் வந்து நிறைய நிறைஞ்சது. அந்த வகையில எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது அப்படின்னாக்க பிருகுநந்தி நாடி ஜோதிடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுல இருக்கக்கூடிய அந்த நாடி விதிப்படி நான் ஒரு பலன் சொல்றேன். நீங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த பதிவு பாக்குற ஒரு ஆணுடைய ஜாதகத்துக்கு நீங்க இதை எளிமையா இதை எடுத்து நீங்க பொருத்தி பார்க்கலாம். சாதாரணமா பாத்தீங்கன்னாக்க நீங்க என்ன ராசி வேணாலும் இருக்கலாம், என்ன நட்சத்திரம் வேணாலும் இருக்கலாம், என்ன லக்னம் வேணாலும் இருக்கலாம், உங்களுக்கு என்ன தோஷம் இருந்தாலும் பரவாயில்ல, என்ன யோகம் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு குரு ராகு அப்படிங்கிற இந்த ரெண்டு கிரகங்கள் இணைந்தால் ஒரு ஆணுடைய ஜாதகத்துல இந்த மாதிரி பலன் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம ஆய்வு பண்ணும் பொழுது நிறைய விஷயம் வந்து தெரியுது. சரிங்களா? இது வந்து ஒரு ஆணுடைய ஜாதகம் நாடி சூட்சமம் அப்படின்னு எழுதியிருக்கிறேன். இந்த இரண்டு கிரக இணைவு உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் இது நடந்தே தீரும். 100% சொல்லியிருக்கேன். இந்த நாடி விதியில குரு வந்து ஜீவன். ஒரு ஆணுடைய ஜாதகத்துல குரு தான் ஜாதகர். சரிங்களா? இதுதான் நீங்க உங்க ஜாதகத்துல ராசி கட்டம் மட்டும் எடுத்துக்கோங்க. ராசி கட்டத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. நம்ம நட்சத்திரம் பார்க்க வேணாம், தசா புத்தி பார்க்க வேணாம், லக்னம் பார்க்க வேணாம், பாவகங்கள் பார்க்க வேணாம், ஒண்ணுமே பார்க்க வேணாம். குரு வந்து இந்த 12 ராசியில எந்த ராசியில உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படிங்கறத மட்டும் பாருங்க. குரு வந்து நான் இங்க எழுதியிருக்கிறது என்னன்னா, முதல்ல மீன ராசியில குரு இருக்கிறார். குரு கூடவே ராகு இருக்கிறார். ராகு இருக்கிற வீட்டுக்கு 5வது வீட்டுல குரு இருந்தாலும் நான் சொல்ற பலன் பொருந்தும். 6, 7, 8, 9, 9ல குரு இருந்தாலும் நான் சொல்ற பலன் பொருந்தும். ராகு இருக்க வீட்டுக்கு 12ல, இப்ப நம்ம வந்து கடிகார திசைக்கு எதிர் திசையில தான் வந்து ராகு வந்து சுழல்வாரு. அதனால நம்ம இப்படி பார்த்தாலும் பாத்தீங்கன்னா ராகு இருக்க வீட்டுக்கு 2ல குரு இருந்தாலும் ராகு கூடவே குரு இருந்தாலும் நம்ம சொல்ற பலன் பொருந்தும். ராகு இருக்க வீட்டுக்கு இப்படி ஆன்டி கிளாக் வைஸ் என்னும் பொழுது 5வது இடத்துல குரு இருந்தாலும் நம்ம சொல்றது பொருந்தும். 9வது இடத்துல குரு இருந்தாலும் நம்ம சொல்றது பொருந்தும், பலன் வந்து பொருந்தும். குரு வந்து ஜீவன், குரு வந்து ஜாதகர். ராகு வந்து நிழல், பிரம்மாண்டம். ஒரு பெருசா இருக்குன்னா அது வந்து பாத்தீங்கன்னா ராகுடைய ஆதிபத்தியம் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். முதல்ல குரு அப்படிங்கிறது வந்து நம்மளோட உடல் உறுப்புகள்ல வெளிப்புறத்துல மூக்க குறிக்கக்கூடியது.
பாத்தீங்கன்னா ஒரு ஜனன ஜாதகத்துல குரு ராகு இணைவு இருந்தா அந்த ஜாதகருக்கு மூக்கு வந்து பெரிய மூக்குகள், கொஞ்சம் மூக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய மூக்கு, கொஞ்சம் புடைப்பான மூக்கு அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து வருதுங்க. எதையாவது சாதனை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அமைப்பு, அந்த ஆசைகள் நிறைய இருக்கும். ஒரு கலைத்துறையில இருக்கட்டும், ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்துறதுலயா இருக்கட்டும், அவங்க வந்து தனித்துவமா இயங்கக்கூடியவங்க. பாத்தீங்கன்னா அந்த 10ஓட 1 11 நிக்கவே மாட்டாங்க. நான் வந்து தனியா தெரியணும் அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னாக்க மற்றவங்க முன்னாடி வந்து வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய வைராக்கியத்தோட இருக்கிறவங்க. வாழ்க்கையில வெற்றி அடையக்கூடிய, பொருளாதாரத்தில் வெற்றி அடையக்கூடிய அமைப்பு பெரும்பாலும் நிறைய இருக்குது. குரு ராகு கிரக தொடர்பு இருக்கக்கூடிய ஜாதகர்கள் நிறைய ஏமாற்றம் சந்திக்கிறாங்க. என்ன மாதிரி ஏமாற்றம் அப்படின்னா, அவங்க முழுசா நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அவங்கள ஏமாத்திரும். ஒரு வருடத்திற்கு ஒரு முறை இந்த குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வருட கிரகத்தினுடைய வீடு, இந்த குரு வீடு தனுசு ராசியும் மீன ராசியும் வந்து குருவோட வீடு. குருவோட வீட்டுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா இந்த குரு ராகு கிரக இணைவு ஒருத்தவங்களுக்கு இருக்குன்னா கட்டாயம் இவங்க வருஷத்துக்கு ஒரு முறை ஏமாந்துட்டே இருப்பாங்க. என்னங்க ஏமாறுவாங்க, எந்த மாதிரி ஏமாறுவாங்க அப்படின்னா, ஒரு பொருள் வாங்குறதுல குறைவான ஒரு குறைவான ஒரு மதிப்பு குறைவா இருக்கக்கூடிய பொருளை அதிக விலை கொடுத்து வாங்குறது ஏமாற்றம். ஒரு விலை மதிப்பு அதிகமா இருக்கக்கூடிய பொருளை விற்கும் பொழுது ஏமாந்து கம்மியான விலைக்கு கொடுத்துறது ஏமாற்றம். இவங்களுடைய பொருளை மற்றவங்க பயன்படுத்துறது ஒரு ஏமாற்றம். இவங்களுக்கு வரவேண்டிய விஷயத்தை இவங்க வேணாம்னு சொல்லி மற்றவங்கள்ட்ட கொடுத்துறது, அதாவது அதை அனுபவிக்காம பாத்தீங்கன்னாக்கா வேணாம் அப்படின்னு விட்டு கொடுத்து வர்றதும் ஒரு ஏமாற்றம். இந்த வகையில அந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது கட்டாயம் வந்து இந்த குரு ராகு தொடர்பு, முக்கியமா இந்த மீன ராசியிலும் தனுசு ராசியிலும் இருக்கவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம். ஒரு பணம் காசு கொடுக்கல் வாங்கல கட்டாயமா ஏமாந்துருவாங்க. அதே மாதிரி ஒரு இது வந்து ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண், இந்த பெண் பெண் வர்றது எல்லாமே பொருளாதார விஷயம். குறிப்பா அது பாத்தீங்கன்னா இந்த பெண் ராசிகள்ல இந்த குரு ராகு இணைஞ்சா பொருளாதாரத்துல ஒரு பெரிய இழப்பீடு, ஒரு ஏமாற்றம் சந்திச்சிருவாங்க. ஏமாற்றம் ஏமாற்றம் நம்ம எதுக்கு சொல்றோம்னா, இது வந்து நிழல் கிரகம். நிழல் கிரகம் வந்து ஒரு விஷயத்த நல்லா பெருசா ஆசையை மட்டும் அந்த விஷயம் நம்ம கைக்கு கிடைக்கும் பொழுது நம்மளுடைய ஆர்வம், நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன் வேற பக்கம் திரும்ப ஆரம்பிக்கும். அதே மாதிரி கையில ஒரு 10 லட்ச ரூபா பணத்தை வச்சுக்கிட்டு 30 லட்ச ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் போடுற நபர் அப்படின்றவங்க இவங்க அகலக்கால் வச்சு மாட்டுறது. என்னுடைய வருமானத்துக்கு தாண்டி என்னுடைய பட்ஜெட் வந்து நான் பிளான் பண்ணக்கூடியவங்க இந்த குரு ராகு தொடர்பு இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி இந்த குரு ராகு தொடர்பு இருக்கக்கூடியவர்கள் எளிமையாக பணம் காசு புழங்கக்கூடிய நபர்களும் வந்து குரு ராகு தான். இந்த லட்சக்கணக்குல பணம் காசு புழங்கும். இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரிலாம் புழங்கலைங்க அப்படின்னா உங்களுக்கு இனிமேல் புழங்கும். இந்த லட்ச காசுல பணம் காசு புழங்கும். அதுல ஏமாற்றம் வராம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் நம்ம இந்த விஷயத்த சொல்றோம்.
அது போல இந்த குரு ராகு வந்து என்னன்னா இந்த ஜாதகர் வந்து வீட்டுடைய முதல் குழந்தையாகவோ அல்லது கடைசி குழந்தையாகவோ இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. அந்த மாதிரி வந்து குரு ராகு இணைவு இருந்து நீங்க வந்து உங்க வீட்டினுடைய முதல் குழந்தையாகவோ கடைசி குழந்தையாகவோ இருந்தா கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா இந்த குரு ராகு இருக்கக்கூடிய பெரும்பாலான ஜாதகர்களுக்கு பொறுப்பு நிறைய இருக்கும். பாத்தீங்கன்னா நிறைய சுமைகளை தாங்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது. உங்க வீட்டுல வந்து குறிப்பா வந்து முதல் குழந்தையா இருக்கும் கட்டாயமா இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா கடைசி குழந்தையா இருப்பாங்க. இல்ல நான் இடையில வந்து நான் நீங்க சொல்ற மாதிரி இல்ல, 80% முதல் குழந்தையாக இருக்கக்கூடிய கடைசி குழந்தையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு 80% இருக்கு. மீதி ஒரு 20% பேர் என்ன பண்ணுவாங்கன்னாக்க வந்து இந்த இடையில பிறக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் ஒரு பொறுப்புகள் நிறைய வந்துடும். இந்த குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பொறுப்பு, குடும்பத்தோட பொறுப்பே பாத்தீங்கன்னா இந்த குரு ராகு இருக்கவங்க தான் அதிகமா இருக்கும். அவங்களாலதான் வந்து விஷயம் நடக்குது. அவங்களா வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியில உள்ள சில பொறுப்பான விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு பண்ணக்கூடிய அமைப்பும் பாத்தீங்கன்னா அந்த குரு ராகு கிரக தொடர்பு இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட இருக்குது. ரெண்டாவது குரு வந்து ஜீவனா, ராகுங்கிறது நிழல் கிரகம், பிரம்மாண்ட காரகன். இதுல வந்து ராகு வந்து பாத்தீங்கன்னாக்க நிழல் கிரகம்ங்கிறதுனால இவங்களுக்கு பயந்த சுபாவம் வந்து அதிகமா இருக்கும். இந்த குரு ராகு இணைவு இருக்கக்கூடிய நபர்களுக்கு பயந்த சுபாவம் இருக்கும். ஒரு இடத்துல வந்து சட்டுன்னு அவங்களுக்கு தெரியாம ஒரு வெடி வெடிச்சாலே அடுத்த நிமிஷம் இதை படபடக்கிற மாதிரி வந்து பயம் வந்துடுறது. சட்டுன்னு கரண்டு போயிட்டாக்க ஒரு நிமிஷம் அப்படியே திக்குன்னு தூக்கி போடும், அந்த மாதிரி பயம் வர்றது. இடி மின்னலுக்கு பயப்படக்கூடிய நபர்கள் இவங்க. ஒரு நிமிஷம் இந்த இடி மின்னல், பயங்கரமான இடி மின்னல் வருது, ஒரு இருட்டா இருக்குன்னாக்க பயங்கரமா பயப்படுவாங்க. அமானுஷ்யங்கள் சம்பந்தப்பட்ட பயம் வரக்கூடிய நபர்கள் இவங்க. என்னங்க அமானுஷ்யம் அப்படின்னா இந்த பில்லி சூனியம் பேய் பிசாசு மந்திரம் மாந்திரிகம் தாந்திரிகம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பயமா இருக்கும். ஐயோ பிரம்மாண்டமா இருக்குமே, அது எப்படி இருக்கும்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி பயப்படக்கூடிய நபர்கள் இவங்க. ரெண்டாவது எளிமையா ஒரு விஷயத்த கையில எடுத்துட்டு அதுல ஏமாற்றம் சந்திக்கிறது. அவங்க சட்டுன்னு ஒரு பிளான் போட்டுருவாங்க. அன்னைக்குள்ள இந்த பிளானை போட்டு பாத்தீங்கன்னா பிளான்ல ஒரு விஷயம் டிசப்பாயின்மெண்ட் ஆயிடும், வெளியில சொல்லவே மாட்டாங்க, அவங்களுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த குரு ராகு அப்படிங்கிற கிரக இணைவு வந்து பாத்தீங்கன்னா ராகு வந்து எப்பயுமே பெருசு, குரு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆசிரியரை குறிக்கும், நம்மளுடைய ஜீவனை குறிக்கக்கூடியது. இந்த ஜீவன் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய விஷயங்கள் வந்து ஆசைப்படும். ஒரு வீடு இருக்குன்னா எனக்கு கொஞ்சம் பெருசா இருந்தா பரவாயில்ல. பூஜை ரூமே பாத்தீங்கன்னா குரு அப்படிங்கிறது பூஜை ரூமு. இந்த பூஜை ரூம் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த குரு ராகு தொடர்பு இருக்கிறவங்களுக்கு கட்டாயமா ஒரு பெரிய பூஜை ரூமா வந்து அந்த பூஜை ரூம் பராமரிப்பு குறைவா இருக்கும். அப்படின்னா இந்த பூஜை பண்ற இடத்துல பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய பெரிய பெரிய உருவப்படங்கள், உக்கிர தெய்வங்கள் வழிபடக்கூடியவர்கள் இந்த குரு ராகு தொடர்பு இருக்கவங்க கையில ஒரு ஆயுதம் வச்சிருக்கிற மாதிரி உக்கிர தெய்வங்கள் வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் வழிபாடு பண்ணுவாங்க. அதுல அவங்களுக்கு ஒரு நாட்டம் இருக்கும். அதே மாதிரி இந்த குரு ராகு தொடர்புடையவங்க உருவ வழிபாடு இல்லாத தெய்வங்கள் வழிபடுறவங்களும் இருப்பாங்க. உருவ வழிபாடே இருக்காது, அந்த மாதிரி இருக்கிறவங்களும் பெரும்பாலும் இருப்பாங்க. அதிகமா நாத்திகம் பேசக்கூடிய நபர்கள் இவங்க. ஒரு நாத்திகம் தாண்டி ஒரு சில கட்டத்துக்கு மேல திரும்ப அந்த ஆஸ்திகத்துக்கு வருவாங்க. தெய்வம்லாம் இல்ல, சாமிலாம் ஒண்ணுமே கிடையாது, நான் நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டேன், எங்க அப்பாவுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, எங்க அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, அப்பெல்லாம் எங்களை சாமி காப்பாத்தல, நான் ஒரு பெரிய பிரச்சனையில இருந்தேன், அதோட நான் சாமி கும்பிடுறதே விட்டுட்டேன் அப்படின்னுட்டு திரும்ப இருக்கக்கூடிய உக்ர தெய்வங்கள்ல இருக்கக்கூடிய பயங்கரமான ஆயுதம் வச்சிருக்கக்கூடிய தெய்வங்களை தேடி தேடி கும்பிடுறது, அமானுஷங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு தேடல் இருக்கிறது. இந்த பில்லி சூனியம், ஏவல், இந்த ஜாதகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்டெல்லாம் பாத்தீங்கன்னாக்க குறிப்பா கொஞ்சம் சில விஷயம் தெரிஞ்சு வச்சுப்பாங்க. எனக்கு பிடிக்காத தெரியாதுன்னு சொல்லுவாங்க, கட்டாயமா அது நிறைய தெரிஞ்சு வச்சுக்கக்கூடியவங்க. இந்த குரு ராகு இருக்கக்கூடியவர்கள். ஒரு ஆணுடைய ஜாதகத்துல குரு ராகு அப்படிங்கிற கிரக இணைவு பொருளாதாரத்திற்கு நல்லது. ஒரு ஆணுடைய ஜாதகத்துல குரு ராகு கிரக இணைவு வந்து அந்த ஜாதகருடைய உடல்ல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை முழுமையாக குறைத்துவிடும். அதாவது உடம்பு பலவீனமா இருக்கிறது, இம்யூனிட்டி பவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிடும். இந்த குரு ராகு தொடர்பு இருக்கக்கூடிய பெரும்பாலான ஜாதகர்கள் மருத்துவ செலவு பண்ற மாதிரி உடல் வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த பலவீனமா இருக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு ராகு தொடர்புக்கு இருக்குது. அதே மாதிரி ரெஸ்பிரேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அந்த நுரையீரல் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானை குறிக்கும். ராகு அப்படிங்கிறது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ராகு வந்து பிரம்மாண்ட காரகம், நிழல் கிரகம், ஒரு ஷேடோ பிளானட், நெகட்டிவான சில விஷயங்கள் கொடுக்கக்கூடியது, எதிர்மறையான சிந்தனைகள் நிறைய உங்களுக்கு வரும். ஒரு விஷயம் வந்து ஆகாதது போகாததை பத்தி சிந்திப்பாங்க, எது நடக்காதோ அது ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அதுல இருந்து வெளியில வருவாங்க. அப்புறம் என்ன சொல்லலாம்னா இந்த குரு ராகு அப்படிங்கிறது, குருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆசிரியர், ராகு அப்படிங்கிறது ஒரு பிரம்மாண்டம், ஒரு பெருசு, ஒரு நிழல், ஒரு ஷேடோ. ஒரு விஷயத்தை இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரியே அப்படியே பாத்தீங்கன்னாக்கா ஒரு வர்ணனை பண்ணி ஒரு டெவலப் பண்ணி நல்லா சூப்பரா சொல்லுவாங்க. இது வந்து இப்படிதான் இருக்கும் போகும். நம்ம சொல்றது வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்கள போய் அப்படியே அட்ராக்ட் பண்ற மாதிரி ஒரு கதையை ஜோடிச்சு அழகா சொல்லுவாங்க, அது நம்புற மாதிரியே இருக்கும். இவங்க பொய் சொல்றத பொய்ன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு சாமர்த்தியமா பொய் சொல்லுவாங்க. அது ஒரு வகையில வந்து கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா நல்லதுன்னு வச்சுக்கலாம். என்னன்னா இந்த குரு ராகு தொடர்பு எனக்குமே இருக்குது. குரு ராகு தொடர்புங்கிறது வந்து பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க ஒரு விஷயத்த எளிமையா மத்தவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு முயற்சி பண்ணக்கூடியவங்க. குரு ராகு தொடர்பு இருக்கக்கூடியவர்கள் கட்டாயம் லட்சக்கணக்கில் பணம் அவங்க கையில வந்து புழங்கும். லட்சக்கணக்கு சம்பந்தப்பட்ட பணங்கள் பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அவங்க இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய சுற்று வட்டாரத்துல அவங்க நட்பு வட்டாரங்கள்ல பேசுறவங்க எல்லாம் இந்த 1000, 500, 100, 200 சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளே கேட்காது. ஒரு லட்சம் கோடி சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அந்த அட்மாஸ்பியர்லயே பாத்தீங்கன்னா அவங்க நட்பு வட்டாரத்துல இருக்கிறவங்களே ஏன்னா அவங்க ஒரு உறவினர்களே பாத்தீங்கன்னா இந்த லட்சக்கணக்கில் நாங்க இது வாங்கணும், ஒரு கோடி கணக்குல ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ணிட்டு இருக்கோம், போறோம் வரோங்கிற மாதிரி இந்த கோடிகள் சம்பந்தப்பட்ட லட்சங்கள் சம்பந்தப்பட்ட யூடியூப் வீடியோ கூட பாத்தீங்கன்னா அடிக்கடி இவங்களுக்கு வரும், அடிக்கடி இவங்க பார்ப்பாங்க. அமானுஷம் சம்பந்தப்பட்ட பெரும்பாலான விஷயம் இவங்களை அறியாமையே இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கும். அமானுஷம்னா என்ன? ஜோதிடம் சம்பந்தப்பட்டது. ஜோதிடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூட்சமங்கள் நிறைய வந்து பாத்தீங்கன்னா ரகசியங்கள் நிறைய வந்து சம்பந்தப்பட்டதுலாம் பாத்தீங்கன்னாக்க அந்த குரு ராகு அப்படிங்கிறது, ராகு வந்து நிழல் கிரகம்னு சொன்னோம் இல்லையா? நிழல் வந்து என்ன மாதிரி நிழல்னா ஒரு வெளிச்சம் வர வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அந்த இடம் இருளா இருக்கும். வெளிச்சம் வந்ததுக்கு பிறகுதான் நமக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த மாதிரி இருட்டுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் பயம் இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க. பெரும்பாலும் வந்து இந்த குரு ராகு தொடர்பு அப்படிங்கிறது உடல் சரீரத்துல ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா வெயிட் போட்டுரும். இன்னும் சொல்ல போனா குரு உச்சமாக இருக்கக்கூடிய பெரும்பாலான ஜாதகங்கள் 30 வயதுக்கு மேல கட்டாயமாக உடல் எடை அதிகமாகும். ஏன்னா இங்க சூட்சகமா குரு சந்திரன் ராகு அப்படிங்கிற கிரக இணைவு வருது. இந்த குரு சந்திரன் பெரும்பாலும் இந்த ராகு வந்து உங்களோட ஜாதகத்துல திரிகோணங்கள்ல இந்த மாதிரி நான் சொல்ற மாதிரி கனெக்ட் ஆயிடுச்சுன்னா பிறந்த ஊர்ல இருந்து ஒரு வெளியூருக்கு போய் அவங்களுக்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நடந்திருக்கும். நான் என்ன ஊர்ல பிறந்திருப்பேன், என்னோட ஊர்ல இருக்கிற வரைக்கும் நான் அப்படியே தான் இருந்திருப்பேன். என்னோட ஊர்ல இருந்து கொஞ்சம் ஒரு மாற்றம் பண்ணிட்டு போயிருப்பேன், அப்படியே என்னோட வாழ்க்கை அப்படியே தலைகீழ மாறி இருக்கும். இந்த குரு ராகு அப்படிங்கிற கிரக இணைவை வச்சு நம்ம ஒரு நாள் முழுக்க பலன் சொல்லலாம். இருந்தாலும் வந்து தேவையான விஷயம் அப்படிங்கும் பொழுது கவனமா இருக்கக்கூடியது ராகு. இன்னொரு விஷயம் மரணக்காரகன் ராகு. ராகுவினுடைய உதவி, ராகுவினுடைய பங்கு இல்லாமல் இந்த பிரபஞ்சத்துல அந்த உயிர் பிரியாது. அதுவும் வந்து இன்னும் சொல்ல போனோம்னா பாத்தீங்கன்னா இந்த அகால மரணம் அப்படிங்கிறதுல ராகு தான். யாரும் பயப்பட வேணாம், என்னோட ஜாதகத்துல குரு ராகு இருக்குது சார், நீங்க சொல்றது நிறைய விஷயம் பொருந்தது சார், அப்படின்னா மரணக்காரகன் சொல்லி பயமுறுத்துறீங்களே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. மரணக்காரகன் அப்படிங்கிறது பயம். நம்ம பயத்தை வந்து கம்மி பண்ணிக்கணும். ஜோதிடம் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை கண்டுபிடிக்கிறது மட்டும் ஜோதிடம் கிடையாது. ஒரு பிரச்சனைக்கு தீர்வு இருக்குங்கிறது தான் பாத்தீங்கன்னா ஜோதிட கலை. ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறது எல்லாருமே கண்டுபிடிச்சிடலாம். அந்த பிரச்சனைக்கு என்ன சார் தீர்வு அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்லலாம். பெரும்பாலும் குரு ராகு தொடர்பு இருக்கக்கூடிய பெரும்பாலான ஜாதகர்கள் இந்த பயந்த சுபாவம், ஏமாற்றம், அகலக்கால் வைக்கிறது, மாட்டிக்கிறது, பெரிய ஆசைப்படுறது, உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் சந்திக்கிறது. அதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்து கையில எடுத்ததுக்கு பிறகுதான் நம்ம அதுல ஏமாந்துருக்கோம் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியும். கல்யாணம் பண்ற வரைக்கும் மனைவி பத்தி பெருசா தெரியாது. கல்யாணம் பண்ணி 3 மாசத்துல நான் மனைவியால ஏமாந்துட்டேன்ருவாங்க. தொழில் ஆரம்பிக்கிற வரைக்கும் அப்படியே கண்ணை மறைச்சிருவாரு. ராகுன்னா கண்ணை மறைச்சிருவார். ஒரு பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் ஆரம்பிச்சிருவாங்க. 3 மாசம் கழிச்சுதான் தெரியும். அப்படி பாத்தீங்கன்னாக்கா நான் வந்து இந்த தொழில் பண்ணிருக்க கூடாது, நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன், நான் ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அது போல இந்த குரு ராகு தொடர்பு அப்படிங்கிறது என்ன பண்ணும்னாக்க, ஒரு விஷயம் வந்து ஆரம்பிக்கும் பொழுது நம்மளுக்கு அந்த ஆர்வத்தை நல்லா கூட்டும். நம்ம கையில எடுத்த உடனே அந்த ஆர்வத்தை அப்படியே குறைக்கும். என்ன பண்ணுவார்னா ராகுவோட வேலையே அதுதான், பிரம்மாண்டம். ராகுக்கு அந்த காலச்சக்கரத்துல வந்து வீடே கிடையாது. இந்த கிரகங்களோட நகர்வுகள் வரக்கூடிய நிழல் தான். உதாரணத்துக்கு என்னன்னா, ஒரு வயல் இருக்குன்னா பாருங்க, அந்த வயல்ல ஒரு ஓரத்துல ஒரு பெரிய மரம் இருக்கும். இங்க வந்து விளைச்சல் பண்ணியிருப்பாங்க, ஏதோ வந்து பாத்தீங்கன்னா பயிர் பண்ணிருக்காங்கன்னா, இந்த மரத்தினுடைய நிழல் எது வரைக்கும் படுதோ அது வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த பயிர் சரியான வளர்ச்சி இல்லாம இருக்கும். இந்த ராகு அப்படிங்கிற கிரகம் பொருளாதாரத்திற்கு நல்லது, உயிர்காரகத்தில் சில விஷயங்கள் நிரடல்கள் கொடுக்கும். அப்படிங்கிறதுனால இந்த ராகு அப்படிங்கிற ஷேடோ பிளானட் குருவோட தொடர்பு இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவிலேயே நம்ம எளிமையான parigaram சொல்ல போறோம். இந்த பதிவு யாரெல்லாம் முழுசா பாக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கிஃப்ட்னு வச்சுக்கலாம். நிறைய ஜோதிடர்கள் வந்து பிரச்சனை தான் சொல்லுவாங்க, parigaram சொல்ல மாட்டாங்க. குரு ராகு அப்படிங்கிற கிரக இணைவு எந்த ஜாதகத்துல இருந்தாலும், ராகு வந்து வேற பிளானட்டோட இணையும் பொழுது சில பலன்கள் இருக்கு. அதை நம்ம அடுத்த ஒரு பதிவுல வந்து கட்டாயமா சொல்றோம். ராகு வந்து உங்க ஜாதக கட்டத்துல எந்த ராசியில இருக்கிறாரு முதல்ல பாத்துக்கோங்க. மேஷ ராசியில இருக்கிறாரா அது செவ்வாய்க்கிழமை. ரிஷப ராசியில இருக்கிறாரா அது வந்து வெள்ளிக்கிழமை. மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா புதன்கிழமை, கடகராசிக்கு திங்கட்கிழமை, சிம்ம ராசிக்கு ஞாயிற்றுக்கிழமை, கன்னி ராசிக்கு புதன்கிழமை, துலாம் ராசிக்கு வெள்ளிக்கிழமை, விருச்சிக ராசிக்கும் செவ்வாய்க்கிழமை, தனுஷுக்கு வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை, இந்த மகரம் கும்பம் இது ரெண்டுக்குமே சனிக்கிழமைகள்ல, மீனத்துக்கு வியாழக்கிழமையில. இந்த கிழமைகள்ல எந்த கிழமையில ராகு இருக்கிறாருன்னு பார்க்கணும். இதுல வந்து ஒரு விஷயம் இருக்கு, நிறைய பேருக்கு தெரியாது. இது வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு, இது வந்து நிலம், இது வந்து காற்று, இது வந்து நீர், மறுபடியும் இது வந்து நெருப்பு, இது வந்து நிலம், காற்று, நீர், நெருப்பு, நிலம், காற்று, நீர். ராகு வந்து இந்த நீர் ராசிகள்ல உட்கார்றாரு அப்படின்னா இந்த மூணு நீர் ராசியுமே அவங்களுக்கு விமான பயணம் அப்படிங்கிறது அமையும். விமான பயணம், ஒரு கடல் தாண்டி பயணம் பண்றது, ஒரு நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம் போகக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். எதனால சார் இப்ப parigaram சொல்றேன் எதை சொல்றேன்னு நினைக்காதீங்க. இதுல எந்த ராசியில நின்னா வந்து பாத்தீங்கன்னா ராகு அதிகமா பிரச்சனை பண்ணுவாரு அப்படின்னா, நெருப்பு ராசிகள்ல நிக்கிறது அவ்வளவு சிறப்பு கிடையாது. நெருப்பு ராசிகள்ல நிக்கிறவங்களுக்கு முக்கியமா ஒரு பரிகாரம் சொல்றேன். நெருப்பு ராசிகள்ல உதாரணத்துக்கு மேஷம், சிம்மம், தனுசு, மூணுமே நெருப்பு தத்துவம் தான். என்ன சார் மூணுமே நெருப்புங்கிறீங்க, நானே இப்பதான் ஜோதிடத்துல ஏதோ சொல்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்னு வர்றேன்னா, இந்த நெருப்பு வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான பெரிய நெருப்பு. இது உதாரணத்துக்கு ஒரு காட்டு தீன்னு வச்சுக்கலாம், பெரிய நெருப்பு. இந்த நெருப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடுப்புல வரக்கூடிய நெருப்பு, அடுப்புல வரக்கூடிய நெருப்பு அடுத்த கட்டம். இந்த நெருப்பு வந்து ஒரு தீபம். நெருப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீபம், சின்னதா வந்து விளக்கு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. இந்த நெருப்பு ராசிகள் மேஷம், சிம்மம், தனுசு, இந்த மூன்று ராசிகள்ல யாருக்கெல்லாம் ராகு நிக்குதோ அவங்க எல்லாம் அந்த அந்த கிழமைகள்ல நம்ம சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமையில, ஞாயிற்றுக்கிழமையில, வியாழக்கிழமையில அல்லது பிரதோஷ நாட்கள்ல சுவாமி தீபாராதனை, மகா தீபாராதனை வந்து தரிசனம் பண்றது ஒரு நல்ல அமைப்பு. கட்டாயம் இது வந்து பாத்தீங்கன்னா கோயில் parigaram அப்படிங்கிறது. நம்ம அடுத்த பதிவுல வந்து சில தாந்திரிக பரிகாரங்களும் சொல்றோம். அது நல்லா பயங்கரமான வைப்ரேஷனா இருக்கும். கோயில் parigaram மட்டும் இந்த பதிவுல வந்து இப்ப நம்ம சொல்றோம். நில தத்துவம் இருக்கு இல்லையா, நிலம் வந்து ரிஷபம், கன்னி, மகரம், இந்த நிலத்தத்துவத்துல யாருக்கெல்லாம் ராகு நிக்கிறாங்களோ, ராகு பகவான் நிக்கிறாரோ இந்த கிழமையில ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, சனிக்கிழமையில இதுலயுமே பிரதோஷ நாள்ல கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு அலங்கார பொருட்கள், அலங்காரத்துக்கு வந்து ஒரு வஸ்திரம் வாங்கி தர்றது, அது மாதிரி அலங்காரத்துக்கு வந்து பூ வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து சுவாமிக்கு வந்து நீங்க வந்து தானமா கொடுக்கும் பொழுது அதனுடைய தாக்கம் குறைவாகும். இந்த நம்ம சொன்ன மாதிரி இந்த பிரச்சனைகள்லாம் கட்டாயமா கம்மியாகும். இதுல காற்று தத்துவம், இதெல்லாம் வந்து யாருக்கெல்லாம் காற்று தத்துவம் இருக்குது? இதுல மிதுன ராசிக்கு காற்று தத்துவம், இங்க துலாம் ராசிக்கு காற்று தத்துவம், இங்க கும்ப ராசிக்கு காற்று தத்துவம். இந்த மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசிகள்ல பிறந்தவங்க காற்று தத்துவம் வந்து என்னன்னாக்க பாமாலை, இறைவனுடைய ஒண்ணும் இல்ல, சாதாரண சிவசிவா அப்படிங்கிற மந்திரத்திலிருந்து நமசிவய அப்படிங்கிற மந்திரம் ஒரு 108 தடவை சிவாலயங்கள்ல உட்கார்ந்து சொல்லணும். நீங்க ஒவ்வொரு பிரதோஷ நாட்கள்லயும் சொல்லலாம். அது இல்லைன்னாக்க புதன்கிழமையில சொல்லலாம், வெள்ளிக்கிழமையில சொல்லலாம், சனிக்கிழமையில சொல்லலாம். இந்த கிழமைகள்ல காற்று தத்துவத்துல ராகு இருக்கக்கூடிய நபர்கள் அந்த இறைவனுடைய பாமாலை, இறைவனுடைய பிரணவம், பஞ்சாட்சரம்லாம் சொல்லி நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையில இருந்து நீங்க வெளியில வர முடியும். அது தாக்கம் வந்து கட்டாயமா கம்மியாகும். சரிங்க, நீர் ராசியில இருக்குது என்னோடது கடகராசி, விருச்சகம், மீனம், இதெல்லாம் வந்து நீர் தத்துவம். நீர் தத்துவத்துல ராகு வந்து உட்கார்ந்துன்றார். இதுக்கு என்ன parigaram?
நீர் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா லிக்விட். இதுல சுவாமிக்கு பாத்தீங்கன்னா அபிஷேக பொருட்கள் வாங்கி தரணும். ஒரு பால், பன்னீர், இளநீர் இதெல்லாம் வந்து பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமானுக்கு மட்டும் பண்ணக்கூடிய விஷயம் இது. இது பொதுவான பலன். ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் நம்ம இன்னும் சில விஷயம் நுணுக்கமா சொல்லலாம். இந்த பரிகாரங்கள்லாம் வேலை செய்யுமா அப்படிங்கறத நீங்க பயன்படுத்தி பாத்தீங்கன்னா கட்டாயமா தெரியும், பயங்கரமா வேலை செய்யும். இந்த கோயில் பரிகாரங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. இந்த பதிவு பத்தி உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. இந்த பதிவு பத்தின வேற சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்க கட்டாயமா பதிவு பண்ணலாம். மேலும் இது போல சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த சேனல்ல பதிவு பண்ணுவோம். எனக்கு இது ரொம்ப ஆர்வமா இருக்கு. உங்களுக்கு இதுல எந்த அளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படிங்கிறது, எந்த அளவுக்கு பொருந்தது அப்படிங்கறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.